ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியுது. எவ்வளவு பேருக்கு இந்த வருஷம் நல்லா இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க உங்களுக்கு நம்ம நினைச்சு பார்க்கலாம். அரசியல் தலைவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு மீட்சி அப்படின்னா ஒரு எனக்கு ஒரு ஐந்து பேர் நினைவுக்கு வர்றாங்க. ஆஹ் அந்த ஐந்து பேரை கூட நம்ம வந்து என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் நம்ம. ஓகே, ஒண்ணு வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ், பிஜேபியுடைய மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு முக்கியமான தலைவர் இவர். என்ன அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல்லாம் முடியுது, இவரு முதலமைச்சர் ஆகிறார். பாஜகவுக்கு அங்க பெரும்பான்மை கிடைக்கல, சிவசேனா கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிருச்சு அமைச்சரவை அமைக்கிறதுக்கு. என்ன பண்றாருன்னா தேசியவாத காங்கிரஸ் உடைய அஜித் பவாரை அங்கிருந்து வெளியே கொண்டு வந்து அவரை துணை முதலமைச்சராக்கி இவர் ஆட்சி அமைக்கிறார். ஆனா வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் இவர் அங்க ஆட்சியில நீடிக்க முடியுது. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே தலைமையிலான அந்த சிவசேனா ஆட்சிக்கு வருது, காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் சேர்ந்து கூட்டணி அமைச்சரவை இதெல்லாம் நடக்குது. பின்னாடி மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது, சிவசேனாவை உடைக்கிறாரு. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான ஒரு குரூப் அங்கிருந்து வெளியே வந்து அவர் முதலமைச்சராகிற ஏக்நாத் ஷிண்டே, இவர் ஈகோ இருக்கு இவருக்கு, ஆனா கட்சியுடைய உத்தரவு, அதனால அந்த ஈகோவை விட்டுட்டு துணை துணை முதல்வரா ஆகுறாரு ஏக்நாத் ஷிண்டே கீழே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கட்சி தோக்குது, அதாவது கூட்டணியே தோத்து போகுது. மொத்தம் நாற்பத்தி எட்டு இடத்துல பதினேழு இடத்துல தான் அன்னைக்கு பாஜக கூட்டணி ஜெயிக்குது. ஆனா அதுக்கப்புறம் இருந்த சில மாதங்கள்ல கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துறதுல ஃபட்னாவிஸ் ஜெயிக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி, அதாவது கூட்டணிங்கிறத தாண்டி கட்சிக்கு பெரிய அளவுல ஒரு வெற்றி கிடைக்குது. இன்னைக்கு அவரு முதலமைச்சரா ஆயிருக்கார் அவரு. அடுத்தது சிராக் பாஸ்வான். இவர் வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன். அவரு ஒரு கட்டத்துல நிதிஷ்குமாரோட சேர மாட்டேன், அப்படி சேர்ந்தா பாஜகவுடையும் சேர்ந்து நிக்க மாட்டேன்னு இவர் சொன்னவர். இதனால என்ன பண்ணாங்கன்னா பாஜக இவரோட கட்சியை உடைக்கிறாங்க. மொத்தம் அஞ்சு எம்பி ஒரு கட்சிக்கு, நாலு எம்பியை கூட்டு போயிடுறாங்க அவங்க. இவர் மட்டும்தான் தனியா நிக்கிறாரு அவரு. ஆனா அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, இவர் இல்லாம பீகார்ல ஜெயிக்க முடியாதுன்னு பாஜகவுக்கு அந்த நிகழ்வுகள் உணர்த்துது. மறுபடியும் சேர்த்துக்கிறாங்க. இப்ப அவர் மறுபடியும் ஒன்றிய அமைச்சர் ஆயிருக்காரு. அவரு மீண்டும் ஆறு எம்பி தொகுதியில ஜெயிச்சிருக்காரு. பீகார்ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இவரு உருவெடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவரு மீண்டு வந்திருக்காரு. அது மாதிரி ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, அவர் மீது ஊழல் வழக்குகள், வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்குகள் இதெல்லாம் இருக்கு. இதுல ஒண்ணு தேர்தல் தோல்விகள் வேற.
இந்த இடத்துலதான் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த பவன் கல்யாணோடு அவர் இணைகிறார். அந்த இணைப்பு அவர் ஒரு நல்ல தாக்கத்தை மக்கள் மத்தியில கொடுக்குது. ஏன்னா அவரு ஒரு நட்சத்திர பிரச்சாரகர், அவரு நிறைய கூட்டம் சேரும் அவரை பார்க்கறதுக்கு. அப்ப அந் அது இவருக்கு ஒரு பெரிய நல்ல தாக்கத்தை கொடுக்குது. இப்ப நடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தேர்தலில் அவருடைய கட்சி ஜெயிச்சு மீண்டும் அவரு முதலமைச்சர் ஆயிருக்காரு. பவன் கல்யாண் துணை முதலமைச்சரா ஆயிருக்காரு. அது மாதிரி ஹேமந்த்சோரன், இவர் அவ்வளவுதான், அஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்தாரு. இவர் இவர் மீது பெரிய ஒரு கருத்து இருக்கு, எதிரான கருத்து இருக்கு அப்படின்னா சொன்னாங்க. இன்னொன்னு என்ன, பாஜகவுடைய ஒன்றிய அரசு இவரை இவர் மீது போட்டு வழக்கு போட்டு சிறையில் அடைக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவர்கள்ல இவரும் ஒருத்தர். அதனால முதல்வர் பதவியிலிருந்து இவர் விலகி நிற்கிறார். இவருடைய கட்சியை சேர்ந்த சம்பாய் சோரன் தான் முதலமைச்சர் ஆகுறாரு. ஆனா ஒரு கட்டத்துல இவர் வெளியே வந்த பிறகு சம்பாய் சோரன் என்ன பண்ணாருன்னா, அவர் கலகம் பண்றாரு. அவரு கட்சியில ஆஹ் தான் பெரிய சீனியரு, தன்னை எப்படி இப்படி மறுபடியும் முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்க முடியும்னா சில பிரச்சனை எழுது. ஆனா இவரு மீண்டும் முதலமைச்சர் ஆகுறாரு. இப்ப நடந்த தேர்தல்ல மறுபடியும் அவருடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஜெயிச்சு இப்ப முதலமைச்சரா ஆயிருக்கார் அவர். அதே மாதிரி ராகுல்காந்தி, ராகுல் காந்தியை பற்றி சமூக வலைதளங்கள்ல நிறைய எதிர்மறை கருத்துக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் படுதோல்வி அடையுது. இவர் தலைமையினாலே கட்சி மறுபடியும் எந்திரிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இவர் இருந்தா போதும் பாஜக மறுபடியும் ஜெயிச்சிட முடியும்னு வேற சொன்னாங்க. இன்னொன்னு என்னன்னா, எப்படினாலும் தனி பெரும்பான்மை வராது, இவருடைய தலைமையை பிற கட்சிகள்லாம் ஏத்துக்காது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் காங்கிரஸ் உடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரட்டை இரட்டிப்பாகுது, டபுள் மடங்கா ஆகுது. அது மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் கிடைச்சதையும் நம்ம வந்து நம்ம பார்த்தோம். இன்னும் சில தலைவர்கள், இன்னும் சில பலர் இருக்கலாம். ஆனா நம்முடைய நினைவுல இருக்கக்கூடிய இந்த ஐந்து தலைவர்கள் நான் உங்களுக்காக நான் பதிவிட்டிருக்கேன் நான். ஓகே.